அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி AR KITCHEN TAMIL சமையலில் mutton biryani செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 1 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 7 ஏலக்காய், 2 பூ, கிராம்பு ஒரு 7 கிராம்பு, ஒரு 3 பட்டை, கொஞ்சோன்னு மிளகு, 2 இலை, ஜீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, காஷ்மீர் மிளகாத்தூள், புதினா, மல்லி இலை, தக்காளி, ஒரு 10-11 பீஸு பச்சை மிளகா, ஒரு கேரட்டு, வெங்காயம். அரிசியை வந்து நம்ம பிரியாணி செய்யறதுக்குன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கணும். இப்போ மட்டனை வந்து ஒரு 2 மணி நேரம் வேக போடணும். அப்போ மட்டனை முதல்ல வேக போட்டுக்குவோம். இப்போ அடுப்பில் வச்சு வேக போட்டிருக்கோம். நல்லா கொதிக்கிட்டோம். கொதி வந்தோன்னே பார்ப்போம். மட்டன் கொதிக்குது. மட்டன் கொதி வந்துருச்சு. இதில் நல்லா அழுக்கு வரும். அழுக்கை ஃபுல்லாக தனியாக எடுத்துருவோம். எல்லா அழுக்கையும் தனியாக எடுத்துருவோம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போடுவோம். உப்புத்தூள் ஒரு ஸ்பூன் போடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன், அதனால் 3 ஸ்பூன் 3 ஸ்பூன் மாதிரி போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு 2 மணி நேரம் நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னே பார்ப்போம். இப்போ 2 மணி நேரம் ஆச்சு. மட்டன் நல்லா வந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா சாஃப்டாக மட்டன் நல்லா வந்திருக்கு. அப்படியே ஓரமாக வச்சுருவோம். இப்போ வந்து எடுத்து வந்து நம்ம கேரட் எடுத்து வச்சோம்னா அதை வெளியில் வந்து உரசிக்கணும். இந்த பக்கமாக பெரிய இது பக்கமாக உரசி எடுத்து வச்சுக்கணும். ஒரு லெமனு, தயிர், அப்புறம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இலை, காஷ்மீர் மிளகாத்தூள், மல்லி இலை, புதினா, தக்காளி, வெங்காயம், ஒரு 5 வெங்காயம், ஒரு 3 தக்காளி, ஒரு 11 பச்சை மிளகா, இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சாச்சு. நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிருவோம். இதில் வந்து ஆயில் ஊற்றுவோம். ஆயில் ஊற்றியாச்சு. வெங்காயம் போடுவோம். எல்லா வெங்காயத்தையும் நல்லா போட்டுருவோம்.
வெங்காயம் போட்டாச்சு. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இலை இது எல்லாத்தையும் போட்டுருவோம். போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா ப்ரௌன் கலராக ஆகட்டும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். நல்லா வதங்கட்டும். வதங்கணுன்னு பார்ப்போம். நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். நல்லா கொஞ்சம் வதங்கியிருக்கு கண்ணாடி மாதிரி. நல்லா விட்டு விட்டு வதக்கணும். தொடர்ந்து வதக்கக்கூடாது. கொஞ்சம் விட்டு விட்டுட்டு வதக்கினா தான் ரெட் கலர் ஆகும். ரெட் கலர் ஆகணும்னு பார்ப்போம். இப்போ நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக வெங்காயம் நல்லா ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆகணுன்னா ஒரு 2 ஸ்பூனு நம்ம வந்து மிளகாத்தூள் போடணும். 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். 2 ஸ்பூன், 1 2, 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும். வந்து பச்சை மிளகா போடணும். நல்லா போடணும். பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். அப்புறம் புதினா கொஞ்சம், அப்புறம் மல்லி இலை போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போடுவோம். தக்காளி போட்டு நல்லா மசிக்கிட்டோம். தக்காளி நல்லா மசிக்கணும். நல்லா மசிஞ்சா தான் தக்காளி அப்புறம் பேஸ்ட்டு போல் நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா மசிக்கிட்டோம் பார்ப்போம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா மசிஞ்சு வந்துருச்சு தக்காளி. முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். இந்த அளவுக்கு 3 ஸ்பூன் மூணு பேஸ்ட்டு போட்டாச்சு. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம். வந்து நம்ம 3 கிளாஸ் ரைஸ் போட்டுறதுனால 3 ஸ்பூனு உப்பு.
போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரையும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக வரட்டும். நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு வாசம் நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கிளாஸ் வந்து தயிர் போட்டுக்குவோம். கிளாஸ் தயிர் போட்டு நல்லா கிண்டி விட்ருவோம். நல்லா கிண்டியாச்சு. நல்லா வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம அந்த வேக வச்சுருந்தோம்ல, இந்த தண்ணியை வந்து ஊற்றக்கூடாது. இந்த தண்ணி வேணும். நம்ம தான் மட்டன் எடுத்து போட்டுருவோம். மட்டன் எடுத்து அதை போட்ட வேண்டியதுதான். எல்லா மட்டனையும் எடுத்து போட்டுருவோம். அதை போட்டாச்சு. போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்ருவோம். மசாலாலாம் அதில் ஏற்ற மட்டனில் அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷம் கழித்து பார்ப்போம். 2 நிமிஷம் ஆச்சு. என்ன பண்ணாலும் நம்ம தண்ணி ஊற்றுவோம். ஏற்கனவே தயிர் ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கோம். இப்போ அந்த தண்ணி 1 2 கிளாஸ் ஆச்சு. இதோட 3 கிளாஸு. நம்மளுக்கு வந்து இப்போ 4வது கிளாஸு. இன்னொரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிடுவோம். இன்னொரு அரை கிளாஸு. இப்போ 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ இதுக்கு வந்து லெமன் ஊற்றுவோம். ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்ருவோம். நல்லா கொதிக்கணும். இப்போ கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்குவோம். நல்லா கொதி வரணும்ல, அதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு நம்ம உப்பு எல்லாம் விட்டு செக் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ எல்லாம் உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு காரம் உப்பு ஏதாவது வேண்டாம் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டது எல்லாம் கரெக்டாக இருக்குது. அப்படியே என்ன செய்வோம், மூடி வச்சுருவோம். கொஞ்சம் கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னே பார்ப்போம். இப்போ வந்து நம்ம மூடி வச்சோம்னா நல்லா கொதிக்குது. கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் லேசாக ஒரு கிண்டு கிண்டி விட்ருவோம். கிண்டி விட்டு அரிசியை போட்டுருவோம். எல்லா அரிசியும் போட்டுருவோம்.
முதல்ல எல்லா அரிசியும் போட்டுக்குவோம். இப்போ எல்லா அரிசியும் போட்டாச்சு. போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுருவோம். நல்லா கொதிக்கிட்டோம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கொதிக்கிட்டோம். சோறு நல்லா வெந்து வரும். கொதிச்சோன்னா தம் போட்டுற வேண்டியதுதான். நல்லா கொதிக்கிட்டோம். பிரியாணி இப்போ நல்லா கொதிக்குது. லேசாக ஒரு கிண்டி கிண்டி விடுவோம். கொதிக்கிட்டோம். மட்டன் பிரியாணி நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சு வரட்டும், பார்ப்போம். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நல்லா ஓரளவுக்கு வந்துருக்கு ரைஸு. இப்போ வந்து நம்ம கேரட்டை போட்டுருவோம். கேரட்டை போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுருவோம். போட்டாச்சு. நல்லா பக்கம் போகிற மாதிரி நல்லா லைட்டாக ஒரு கிண்டு கிண்டுவோம். வேகமாக கிண்டக்கூடாது, ரைஸ் உடஞ்சிரும். ரைஸாக கிண்டி கிண்டணும். கிண்டியாச்சு. நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னா பார்ப்போம். நல்லா கொதிச்சிருச்சு. அப்போ அப்படியே லேசாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு லைட்டாக போட்டுருவோம். மேலே வந்து புதினா மல்லி தூவி விட்டுருவோம். அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் தம் போடுவோம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நல்லா அரை மணி நேரம் தம் போட்டால் ரெடி ஆயிரும். நம்ம அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். கரெக்டாக நம்ம அரை மணி நேரம் வச்சுன்னு சொன்னோம். ஜஸ்ட்டாக ஒரு 10 நிமிஷம் விட்டுருந்தோம். 40 நிமிஷம் வச்சுருந்தோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா வந்து சூப்பராக இருக்குது. மட்டன்லாம் நல்லா சாப்பிட்டா வந்துருக்கு. ஏற்கனவே வேக வச்சதுனால லேசாக ஒரு பட்டு பட்டி வச்சுருவோம். உங்களுக்கு ஒரு முறை செஞ்சு பாருங்கள் மட்டன் பிரியாணி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், AR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.